adani நிறுவனத்திடமிருந்து வந்து தமிழக மின்சாரத்துறைக்கு நிலக்கரி இறக்குமதி பண்றாங்க. இதுல கிட்டத்தட்ட ஒரு 6000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு. கௌதம் அதானி வந்து சென்னைக்கு வராரு. sabareesan அவர்களை மீட் பண்ணதா ஒரு தகவல் இருந்தது.
லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு இப்பதான் அனுமதியே கொடுத்திருக்கிறீங்க. அந்த நேரத்துல வந்து ஒரு முதலமைச்சர் அதானியை சந்திப்பது வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அந்த மாதிரி மெசேஜ் அனுப்பும். லஞ்ச ஒழிப்புத்துறை தன்னிச்சையாக விசாரணை செய்ய முடியுமா?
இது போன்ற சில முறைகேடுனாலையும் மின்சார கட்டணம் வந்து உயரும். மு.க. ஸ்டாலின் அவர்கள் பூனைக்குட்டி அல்ல, ஊழல் திமிங்கலமே வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை கூட விட்டிருந்தாரு.
இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கக்கூடிய ஒன்றுல நீங்க பூர்வாங்க விசாரணைக்குன்னு போக வேண்டிய அவசியம் இல்லை. நேரடியாக FIR பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும்.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு. கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
Pesu Tamizha Pesu நேயர்களுக்கு வணக்கம். கடந்த அதிமுக ஆட்சியில் adani நிறுவனத்திடமிருந்து வந்து தமிழக மின்சாரத்துறைக்கு நிலக்கரி இறக்குமதி பண்றாங்க. இதுல கிட்டத்தட்ட ஒரு 6000 கோடி ரூபாய் ஊழல் நடந்திருக்கு அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டு எழுந்தது. அந்த வழக்கை இப்ப விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு தமிழக லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு வந்து தமிழக அரசு அனுமதி கொடுத்திருக்காங்க. இந்த அனுமதி அளிக்கப்பட்ட சில நாட்கள்லேயே வந்து adani குழுமத்தினுடைய தலைவர் கௌதம் அதானி வந்து சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வரப்போ sabareesan அவர்களை மீட் பண்ணதா ஒரு தகவல் இருந்தது. அந்த விஷயம் என்ன அப்படின்றத நம்ம பின்னாடி பார்ப்போம். இந்த முறைகேடு புகார் சரியா விசாரிக்கப்பட்டா adani குழுமம் தொடங்கி அப்போ மின்சாரத்துறை அமைச்சராக இருந்த நத்தம் விஸ்வநாதன் வரைக்கும் பல்வேறு தரப்பினருக்கு வந்து சிக்கல் ஏற்படும் அப்படின்னு சொல்லப்படுது. நிலக்கரி இறக்குமதி முறைகேடு புகாரினுடைய பின்னணி என்ன அப்படின்ற இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். தமிழ்நாட்டில் கடந்த சில நாட்களுக்கு முன்பு மின்சார கட்டணம் வந்து உயர்த்தப்பட்டது. ஜூலை 1 முதல் வந்து அமலுக்கு வருது. இது போன்ற சில முறைகேடுனாலையும் மின்சார கட்டணம் வந்து உயரும். அது எப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். 2012-16 ஆண்டு காலகட்டத்தில் தமிழ்நாடு மின்சாரத்துறைக்காக வெளிநாட்டிலிருந்து இறக்குமதி செய்யப்பட்ட நிலக்கரியுடைய தரம் வந்து குறைவா இருக்கு அப்படின்னு சொல்லி ஒரு புகார் எழுந்தது. அது மட்டும் இல்லாம விசாகப்பட்டினத்திலிருந்து நிலக்கரியை சென்னைக்கு எடுத்துட்டு வரக்கூடிய போக்குவரத்து செலவுகள்லையும் முறைகேடு நடந்திருக்கிறதா பிரச்சனை வெடிச்சது. இந்த முறைகேட்டை வந்து முதல்ல வெளியே கொண்டு வந்தது யாரு பாத்தீங்கன்னா அறப்போர் இயக்கம் தான். 2018 நிலக்கரி இறக்குமதியில முறைகேடு நடந்திருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அறப்போர் இயக்கம் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறையில வந்து புகார் கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் தான் இந்த விஷயம் பெருசா பேசப்படுது. அப்போது எதிர்க்கட்சி தலைவராக இருந்த மு.க. ஸ்டாலின் அவர்கள் பூனைக்குட்டி அல்ல, ஊழல் திமிங்கலமே வெளியே வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அறிக்கை கூட விட்டிருந்தாரு. ஆனா ஆட்சிக்கு வந்து இப்ப 3 ஆண்டு ஆகியும் அந்த புகாரை விசாரிக்காம அப்படியே தான் வச்சிருந்தாங்க. இது ஒரு பக்கம் இருக்க, தமிழக மின்சாரத்துறைக்கு நிலக்கரி இறக்குமதி பண்ணதுல adani ஒரு பெரிய ஊழல் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தியும் ஒரு குற்றச்சாட்டு முன் வச்சிருந்தாரு. இந்த விஷயங்கள்லாம் நடக்கிறத பார்த்த திமுக 2018 அறப்போர் இயக்கம் கொடுத்த வழக்குல இப்போதான் நடவடிக்கை எடுக்கலாம், விசாரணை நடத்தலாம் அப்படின்னு சொல்லிட்டு அனுமதி கொடுத்திருக்காங்க. ஓகே, இப்போ இந்த நிலக்கரியில எப்படி ஊழல் நடக்குது அப்படின்றது குறித்து பார்க்கலாம். நிலக்கரியின் தரம் வந்து அதில் இருக்கக்கூடிய கலோரியின் அளவை பொறுத்து வந்து பிரிக்கப்படுது. அதற்கு கார் அப்படின்னு ஒரு பெயர் இருக்கு. கலோரியின் அளவு அதிகமா இருந்தால் தான் நிலக்கரியை நம்ம எரியூட்டும் போது தேவையான மின்சாரம் வந்து நமக்கு கிடைக்கும். தமிழ்நாடு மின்சார வாரியம் கொள்முதல் செய்யக்கூடிய நிலக்கரி வந்து டெண்டர் முறைப்படி 5000 கிலோ கலோரி வந்து இருக்கணும். ஆனா adani சப்ளை பண்ணது 3500 கிலோ கலோரி கொண்ட தரக்குறைவான நிலக்கரி அப்படின்ற குற்றச்சாட்டை முன்வைக்கிறாங்க. அதை எரியூட்டும் போது நமக்கு தேவையான மின்சாரத்தை வந்து உற்பத்தி செய்ய முடியாது. 800 கிராம் அளவுள்ள ஒரு நிலக்கரியை வந்து நம்ம எரியூட்டும் போது ஒரு யூனிட் மின்சாரம் வந்து உற்பத்தி ஆகும். ஆனா தரக்குறைவான நிலக்கரி வந்து நம்ம கொள்முதல் செய்யும் பொழுது நம்ம 800 கிராம் போட்டோம் இல்லையா, அதை டபுள் மடங்கா போட்டாதான் நமக்கு ஒரு யூனிட் மின்சாரமே கிடைக்கும். இந்த வித்தியாசத்தை பார்த்தீங்கன்னா அதிகாரிகள் கணக்கில் எடுத்துக்க மாட்டாங்க. எவ்வளவு நிலக்கரி எரிச்சா எவ்வளவு மின்சாரம் கிடைக்குது அப்படின்ற கணக்கு வந்து அதிகாரிகள் கிட்ட கிடையாது. ஸோ இப்படி தரக்குறைவான நிலக்கரி வந்து கொள்முதல் பண்றதுனால இரு மடங்கா போட்டு நமக்கு மின்சாரத்தை உற்பத்தி பண்ணி நிலக்கரி சீக்கிரம் தீர்ந்து போயிடுது.
அதுக்காக ஒரு புது டெண்டர் வர்றாங்க. இறுதியில் அது மின்கட்டண உயர்வா பொதுமக்கள் தலையில தான் வந்து விழுகுது. அதானியிடமிருந்து தரக்குறைவான நிலக்கரியை கொள்முதல் செய்து தரமான நிலக்கரிக்கான காசை வந்து தமிழக அரசு கொடுத்திருக்காங்க. 2014-16 காலகட்டங்களில் மட்டுமே 24 கண்டெய்னர்ல தரக்குறைவான நிலக்கரியை தமிழ்நாடு மின்சார வாரியத்துக்கு அதானி சப்ளை பண்ணியிருக்கதா தெரிய வருது. விசாகப்பட்டினத்திலிருந்து தமிழ்நாட்டுக்கு நிலக்கரியை கொண்டு வருவதற்கு போக்குவரத்து செலவா 1267 கோடி ரூபாயை கணக்கு காட்டியிருக்கு தமிழ்நாடு மின்சார வாரியம். ஆனா உண்மையில் சவுத் இந்தியா கார்பரேஷன் மேற்கொண்ட இந்த பணிக்கு 239 கோடி தான் செலவாயிருக்கு. இந்த வகையில பார்த்தோம்னா 908 கோடி ரூபாய் வந்து முறைகேடு செய்யப்பட்டிருக்கு இந்த போக்குவரத்து விஷயத்துல மட்டும். வழக்கமா பிசினஸ் டீல்களை வந்து முடிக்கிறதுக்கு கௌதம் அதானி வந்து வெளியே வரதில்லை. அவருடைய உறவினர்களோ அல்லது மேனேஜர்களோ வந்து தான் அந்த பிசினஸ் விஷயங்கள்லாம் டீல் பண்ணுவாங்க. அப்படிப்பட்டவர் திடீர்னு சென்னைக்கு வராரு. சென்னைக்கு வந்து ஒரு ஹோட்டல்ல 4 மணி நேரம் வந்து ஸ்டே பண்றாரு. அந்த நேரத்துல தான் திரு sabareesan அவர்களும் அதானி அவர்களும் மீட் பண்ணிருக்காங்க. தமிழகத்துல 40,000 கோடி ரூபாய்க்கு அதானி குழுமம் வந்து முதலீடு செய்ய இருக்காங்க. அந்த முதலீடு குறித்தும் இந்தியா ரஷ்யா இடையேயான ஈஸ்டர்ன் மேரிடைம் காரிடார் திட்டத்தில் காட்டுப்பள்ளி அதானி துறைமுகத்தினுடைய மேம்பாட்டு பணிகள் உள்ளிட்ட விஷயங்களோடு நிலக்கரி இறக்குமதி முறைகேடு புகார் விசாரணை குறித்தும் அவங்க ரெண்டு பேரும் பேசினதா சொல்லப்படுது. இப்போ இந்த விஷயம் குறித்து நம்ம கிட்ட பேச இந்த வழக்கை தொடுத்த திரு arappor jayaram அவர்கள் இருக்காங்க. அவங்க கூட தான் பேச போறோம்.
ஹலோ சார், வணக்கம் சார்.
வணக்கம்.
சார், இப்போ அதானி நிறுவனத்திலிருந்து வந்து நிலக்கரி இறக்குமதி பண்ணதுல அதிமுக ஆட்சியில் ஊழல் பண்ணதா நீங்க ஒரு கேஸ் போட்டிருந்தீங்க. அது வந்து இப்போ விசாரிக்கலாம்னு சொல்லிட்டு தமிழ்நாடு அரசு வந்து அனுமதி கொடுத்துருக்காங்க. ஃபர்ஸ்ட் இதை எப்படி பாக்குறீங்க சார்?
2018 நாங்க அதற்கான புகார் கொடுத்திருந்தோம். 2012 முதல் 16 வரை நிலக்கரி இறக்குமதியில 6000 கோடி ரூபாய் அளவிற்கு ஊழல் நடந்திருக்கு.
ஓகே.
அதுல 3000 கோடி ரூபாய் அதானியுடைய ஊழல் மட்டுமே கிட்டத்தட்ட 3000 கோடி ரூபாய் அளவுக்கு நடந்திருக்கு அப்படின்னு.
ம் ம்.
இத வந்து இப்பொழுது லஞ்ச ஒழிப்புத்துறை கடந்த ஆட்சியில வந்து அதை விசாரிக்காமலே க்ளோஸ் பண்ணிட்டாங்க, ஒரு FIR கூட பதிவு செய்யாம.
Okay okay okay
அப்போ இந்த ஆட்சி அமைந்த உடனே நம்ம வந்து இதை எடுக்கணும் அப்படிங்கறத தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். 2023 ஜனவரிக்கு இப்ப மீண்டும் நாங்க ஹிண்டன்பர்க் ரிசர்ச் வந்ததுக்கு அப்புறம் அனுப்பியிருந்தோம்.
okay okay sir.
அப்போ வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை ஆமாம் அறப்போர் புகார்ல முகாந்திரம் இருக்கிறது, நாங்க விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி அரசிடம் அனுமதி கேட்டிருந்தாங்க.
ம்
அதான் 1.5 வருட காலம் காலதாமதமாக அவங்க வந்து அனுமதி கொடுக்காமலே வச்சிருந்தாங்க. தற்போது அதற்கான ஒரு அனுமதி இந்த பினான்சியல் டைம்ஸ் வெளியீடு இதெல்லாம் வந்ததற்கு பிறகு ஒரு அழுத்தம் உருவான பிறகுதான் தற்பொழுது கொடுத்திருக்கிறாங்க.
ம். சார், இப்போ இந்த
ரொம்ப தாமதமானாலும் இது முதல்ல முதல்ல வரவேற்கத்தக்க ஒன்றுதான். பட் எங்களுடைய பாயிண்ட் என்னன்னா, இவ்வளவு ஆதாரங்கள் இருக்கக்கூடிய ஒன்றுல நீங்க பூர்வாங்க விசாரணைக்குன்னு போக வேண்டிய அவசியம் இல்லை, நேரடியாக FIR பதிவு செய்து விசாரணை நடத்த வேண்டும் அப்படிங்கறது நம்மளுடைய தொடர் ஸ்டாண்டர்ட்.
ஓகே, இப்போ இந்த வழக்கு விசாரணை வந்து கரெக்டாக நடந்தது அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் சிக்கல் வர வாய்ப்பு இருக்குது சார்? ஏன்னா அதானி குரூப்பாக இருக்கட்டும், போன ஆட்சியில் மின்சாரத்துறை அமைச்சராக இருந்தவங்களா இருக்கட்டும், அவங்களுக்கு மட்டும் பாதிப்பு ஏற்படுமா, இல்லை கவர்மெண்ட் ஆஃபீஸர்ஸ் யாருக்காவது இதில் இது பங்கு இருக்குமா சார்?
இதுல ரொம்ப முக்கியமாக பாதிப்பு இருக்கக்கூடிய மின்சார வாரியத்துடைய பொது ஊழியர்கள் யார் அந்த நேரத்துல வந்து டெண்டர் கமிட்டியில இருந்தாங்களோ, டெண்டர் ஸ்க்ரூட்டனைசிங் கமிட்டியில, டெண்டர் இன்வைட்டிங் அத்தாரிட்டியாக இருந்தாங்களோ அவர்கள் மற்றும் அப்பொழுது இருந்த IAS அதிகாரிகள் அவர்கள் மற்றும் அதானி போன்ற நிறுவனங்களுக்கு இது ஒரு மிகப்பெரிய
ம் ம்.
சிக்கல்னு சொல்லக்கூடாது, அவர்கள் செய்த தவறுக்கு அவர்களுக்கான தண்டனை கிடைக்க வேண்டும் அப்படிங்கறத தான் நாங்க தொடர்ந்து சொல்லிட்டு இருக்கிறோம்.
Okay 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 sir.
அதே போல அந்த காலத்தில் யார் அமைச்சராக இருந்தாரோ அப்பொழுது நத்தம் விஸ்வநாதன் அவர்கள் தான் அமைச்சராக இருந்தாங்க.
ம் ம் ம்.
இப்போ இவ்வளவு பெரிய ஊழல்கள்லாம் நடக்கும் பொழுது இது ஜென்ரலா கீழ்மட்டத்துல மட்டும் நடக்காது. அப்போ மேல்மட்டம் வரைக்கும் அட்லீஸ்ட் வந்து ஒவ்வொருத்தருக்கும் என்ன ரோல் இருந்திருக்கா இல்லையா என்பதாவது விசாரிக்கப்பட வேண்டும். அப்போ அது மேல்மட்டம் வரைக்கும் அந்த விசாரணை வந்து பாய வேண்டும் அப்படிங்கறத நம்ம சொல்றோம்.
ஓகே. இப்போ இந்த நிலக்கரி இறக்குமதி பண்ணது மட்டும் இல்லாம அந்த போக்குவரத்து செலவுகள்லயுமே வந்து நிறைய ஊழல் நடந்திருக்கிறதா சொல்லப்படுது. ஸோ அந்த விஷயத்துல யார் பொறுப்பேற்பாங்க சார் இந்த வழக்குல?
இல்ல, நிலக்கரி போக்குவரத்தை பொறுத்த வரைக்கும் அது வேற வழக்கு.
ஓகே.
அதுல ஏற்கனவே FIR பதிவு செய்யப்பட்டது. அதுவும் நாங்க 2018 நம்ம புகார் கொடுத்திருந்தோம்.
ம் ம்.
ஆனா அது நிலக்கரி இறக்குமதி செய்த ஊழல் கிடையாது. அது நிலக்கரி போக்குவரத்துங்கிறது உள்ளூர் நிலக்கரியை விசாகப்பட்டினம் போர்ட் வழியா எடுத்துட்டு வந்தது.
ஆமா. ம் ம்.
அதுல வந்து ஏற்கனவே 2000 கோடி ரூபாய்க்கு மேல திமுக அதிமுக இரண்டு ஆட்சி காலத்திலும் நடந்திருக்கு அப்படின்னு நம்ம புகார் கொடுத்திருந்தோம்.
ஓகே
அதுல வந்து முதல் கட்டமா FIR வந்து 908 கோடி ரூபாய்க்கு அந்த நிறுவனம் சவுத் இந்தியா கார்பரேஷன் லிமிடெடும் மற்ற அதிகாரிகளும் சேர்ந்து எப்படி பண்ணிருக்கிறாங்கிறதுக்கான FIR வந்து லஞ்ச ஒழிப்புத்துறை பதிவு செஞ்சிருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
அறப்போர் புகார்ல பதிவு செய்த பிறகு அந்த நிறுவனம் வந்து அதை குவாஷ் செய்வதற்காக உயர்நீதிமன்றத்தை நாடினாங்க.
ம் ம்
அப்பொழுது நம்ம மீண்டும் இன்டர்வீன் பண்ணி அதை ஆர்கியூ பண்ணி அதுல எவ்வளவு என்னென்ன ஃபேக்ட்ஸ் இருக்குங்கிறதையும் ஆர்கியூ பண்ணி அந்த அவர்கள் செய்த அந்த குவாஷ் வழக்கும் தள்ளுபடி செய்யப்பட்டு விட்டது.
ம்.
சோ விசாரணை வந்து தொடர்ந்து கொண்டிருக்கு. ஆனால் இது குற்றப்பத்திரிகை வந்து இத்தனை நேரத்துக்கு லஞ்ச ஒழிப்புத்துறை ஃபைல் பண்ணிருக்கணும், இன்னும் ஃபைல் பண்ணாம டிலே பண்றாங்க.
ஓகே.
அதிலுமே லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு ஒரு மிகப்பெரிய அழுத்தம் இருப்பதாக சொல்லப்படுகிறது. சார்ஜ் ஷீட் ஃபைல் பண்ணாமலே இதை எப்படியாவது வழக்கை மூடிவிடுங்க அப்படிங்கிற ஒரு பிரஷர் லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு இருந்து வருகிறது.
இப்போ இந்த வழக்குக்கு உங்க அனுமதி கொடுத்த கொஞ்ச நாள்லயே வந்து அதானி அவர்கள் சென்னை வந்ததாகவும் sabareesan அவர்களை மீட் பண்ணதாகவும் ஒரு செய்தி ஒன்று இருக்கு. ஸோ இது ரிலேட்டடாக தான் நடந்திருக்குமா, இல்லை இது கூட இந்த தாமதத்துக்கு ஒரு காரணமா இருக்கும் நம்ம எடுத்துக்கலாமா சார்?
இது பல கேள்விகளை எழுப்புகிறது. இப்போ அதானி வருகிறார், ரொம்ப முக்கியமா அவர் எங்களுக்கு சபரீசனை சந்திச்சாரா யாரை சந்திச்சாருங்கிறது தெரியாது.
ம்
ஆனால் ரொம்ப முக்கியமாக சித்தரஞ்சன் சாலை வந்தார், முதலமைச்சரை சந்தித்ததாக செய்திகள்லாம் வந்து வெளிவந்திருக்கு.
ம் ம் ம்
அப்போ முதலமைச்சர் வந்து அதானி போன்ற ஒரு இவ்வளவு பெரிய ஊழல் செய்திருக்கிறார், இவ்வளவு பெரிய ஊழல் செய்தவரை வந்து நீங்கள் வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு இப்பதான் அனுமதியை கொடுத்திருக்கிறீங்க. அந்த நேரத்துல வந்து ஒரு முதலமைச்சர் அதானியை சந்திப்பது வந்து லஞ்ச ஒழிப்புத்துறைக்கு அந்த மாதிரி மெசேஜ் அனுப்பும், லஞ்ச ஒழிப்புத்துறை தன்னிச்சையாக விசாரணை செய்ய முடியுமா?
ம் ம்
அல்லது இன்னொரு ரொம்ப முக்கியமானது, DIPRO இல்ல ஈவன் முதலமைச்சரோ யாருமே இதுவரை அதானி வந்து முதலமைச்சரை சந்தித்தாரா இல்லையா என்ற அதிகாரப்பூர்வ ஒரு செய்தி வெளியிட இது வரைக்கும் வெளியிடல. அப்படி ஒரு மாதிரி மூடி மறைக்கப்பட்ட ஒரு மீட்டிங்காக செய்ய வேண்டிய அவசியம் என்ன அப்படிங்கறதும் ரொம்ப முக்கியமான கேள்வி.
ம் ம்.
இதுதான் பல சந்தேகங்களை எழுப்புது. வெறும் இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக தான் வந்திருந்தாங்கன்னா, நீங்க இன்வெஸ்ட்மெண்ட்டுக்காக பேசுறீங்க அப்படின்னு நாம கேட்பது என்னன்னா, எந்த விதமான குவிட் ப்ரோ கோ அரேஞ்ச்மெண்ட், ஆதாயம் அடையக்கூடிய வகையில் எந்த விதமான அரேஞ்ச்மெண்ட்டும் நீங்கள் செய்யக்கூடாது.
ஓகே.
அவங்க இன்வெஸ்ட்மெண்ட் செய்யறாங்க அப்படிங்கிறதுக்காக அவர்கள் மீதான ஊழல் விசாரணையில துளியும் எந்த விதமான சமரசமும் இருக்கக்கூடாது. ரொம்ப முக்கியமாக அந்த பணத்தை மீட்டெடுக்க வேண்டும், அந்த இழந்த பணத்தை. இன்னைக்கு மக்கள் தலைமையில தான் கரண்ட் பில் இன்க்ரீஸ் வச்சிருக்காங்க இந்த மாதிரி ஊழல் பணத்தெல்லாம்.
ஆமாம் சார். ம்
அப்போ இது வந்து அது போன்ற ஊழல் செய்தவர்களிடமிருந்து மீட்கப்பட வேண்டும். இரண்டாவது, நீங்க கருப்பு பட்டியல்ல மின்சார வாரியத்திலேயாவது அதானியை வந்து கருப்பு பட்டியல்ல வைக்கணும். அப்போ இந்த மாதிரி எந்த நடவடிக்கையும் எடுக்காமல் அது மாறாக அதை செய்ய வேண்டிய முதலமைச்சர் அவரை சந்தித்து பேசுகிறார் அப்படின்னும் போது, அதுவும் மூடி மறைத்து பேசியிருக்கிறார்னு இப்ப இந்த செய்திகள்லாம் வெளிவந்திருக்கிறது அப்படின்னும் போது இது பல கேள்விகளை, சந்தேகங்களை எங்களுக்கு எழுப்புகிறது.
ம் ம்.
பொறுத்திருந்து பார்ப்போம் இந்த விசாரணை எப்படி போகுது அப்படின்னு. ஒரு பக்கம் பிரதமர் modi அவர்கள் அதானி அவர்களையும் அம்பானி அவர்களையும் சந்திச்சா வந்து அரசியலாக்கக்கூடிய பல்வேறு தரப்பினர் வந்து இந்த sabareesan மற்றும் அதானி அவர்கள் சந்திப்பில் ரொம்ப அமைதி காக்குறாங்க. நிறைய பேர் என்ன கேள்வி எழுப்புறாங்க அப்படின்னா, முதலீடு சம்மந்தமாக பேசணும்னா அமைச்சர்களோ அல்லது முதல்வரோ பார்த்து பேச வேண்டியதானே, sabareesan பேச வேண்டியதற்கான காரணம் என்ன இருக்குது அப்படின்னு சில விமர்சனங்கள் வந்து முன்வைக்கிறாங்க. இந்த விஷயத்தை நீங்கள் எப்படி பார்க்குறீங்க? sabareesan அதானி அவர்களுடைய சந்திப்பு, இந்த முறைகேடு விசாரணை நேர்மையாக நடக்குமா, சரியாக நடக்குமா அப்படின்றத நீங்கள் எப்படி பார்க்குறீங்கன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.
Pesu Tamizha Pesu குழுமத்தின் ஆன்மீக படைப்பு திருவருள் டிவி புது பொலிவுடன் டிஸ்கிரிப்ஷன்ல லிங்க் கொடுக்கப்பட்டிருக்கு, கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
உலக தமிழ் சொந்தங்களுக்கு வணக்கம். நான் rajavel nagarajan. Pesu Tamizha Pesu வலையொலியுடைய வளர்ச்சிக்கு நீங்களும் உறுதுணையாக இருக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த வீடியோடைய டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய RAZORPAY லிங்கை கிளிக் பண்ணுங்க. அந்த லிங்க்ல போயிட்டு உங்களுக்கு விருப்பமான தொகையை பேசு தமிழா பேசுவனுடைய வளர்ச்சிக்கு உங்களுடைய பங்களிப்பாக நீங்கள் கொடுக்கலாம். நன்றி, வணக்கம்.